புதுச்சேரி சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் ஷீத்தல் தலைமையில் உருளையன்பேட்டையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சமூக அமைப்புகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சகோதரன் சமூக நல மேம்பாட்டு அமைப்பு தலைவி ஷீத்தல் கூறும்போது, புதுச்சேரி HIV கட்டுப்பாட்டு சங்கத்தின் கீழ் செயல்படும் திருநங்கைகளுக்கு அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் பாலியல் தொந்தரவும் பாலியல் ரீதியான மன உளைச்சல் தருகின்றனர். கடந்த 12 ஆண்டுகளாக புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்துடன் இணைந்து பாலியல் நோய்கள் குறித்தான திட்டங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறோம். ஆனால் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் அதிகாரிகளாகிய கூடுதல் இயக்குநர் மற்றும் துணை இயக்குநர் ஆகிய இருவரும் திருநங்கைகளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்து வருகிறார்கள். இது பற்றி புகார் கொடுத்ததால் இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த இயலாத நிலையை அதிகாரிகள் உருவாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
11 வருட காலமாக பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய வேலைகள் மேலே எந்த பிரச்சனைகளும் கிடையாது. Plus like Delhi government like national AIDS control society மூலியமாக எவாலுவேட் கொடுத்து இன்னைக்கு இந்த மாதம் எங்களுக்கு வந்து ஏ கிரேட் கொடுத்து ஒரு லேர்னிங் சைடாகவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் உள்ள இருக்க அதிகாரிகள் எங்களை வந்து கொச்சப்படுத்தலும் பாலியல் துன்புறுத்தலுக்காக பிரச்சனை கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி அங்கே இருக்க சித்ரா தேவி மேடம் பேசுகிறப்போ அவங்க அதுக்கான செவி சாய்க்கல. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், லைக் நேரடியாக பேசி பார்த்தா அதுக்கான அவங்க பதில் சொல்லாம நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்கள் சகோதரி சமூக மேம்பாட்டு மூலியமாக அவங்களுக்கு லெட்டர் கொடுத்தோம். இந்த மாதிரி எங்கள் மக்களுக்கு வந்து பிரச்சனை கடை இருக்கு, இதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு தீர்வு பண்ணுங்க, இல்லைன்னா எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் தேவையில்லை நாங்கள் லெட்டர் கொடுத்தோம். ஆனால் இதுதான் அவங்களுக்கு முக்கியமாக பார்க்க போனதாக இப்போ அந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ற அளவுக்கு அவங்க வந்து கொண்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இதுவரையும் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு எந்த அதிகாரியும் கூப்பிட்டு பேசல. இது பார்க்க போனீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் டைரக்டர் சித்ராதேவி கிட்டையும் சொல்லியிருக்கோம், பிளஸ் நம்ம சிஎம் கிட்டையும் சொல்லியிருக்கோம், பிளஸ் நம்ம டிஎம்எஸ் கிட்டையும் சொல்லியிருக்கோம், பிளஸ் ஹெல்த் செக்ரட்டரி கிட்டையும் பேசியிருக்கோம்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.